வணக்கம். இன்னைக்கு நாம VAllalar ஓட அருட்பெருஞ்ஜோதி நாம சங்கீர்த்தனம் பகுதியிலிருந்து சில வரிகளை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
இந்த வரிகள் அருட்பெருஞ்ஜோதி அப்படிங்கிற ஒரே ஒரு கருத்தை எப்படி பல கோணங்கள்ல பல தத்துவ நிலைகள்ல விளக்குதுன்னு பார்க்கலாம்.
சரி.
நீங்களும் கவனிச்சிருப்பீங்க, இந்த வரிகள் முழுக்க அருட்பெருஞ்சோதிங்கிற வார்த்தை திரும்ப திரும்ப வரும்.
ஆமா, அதுதான் அதோட சிறப்பே.
கூடவே ஆழமான சில தத்துவ சொற்களும் வரும். வாங்க, இத கொஞ்சம் விரிவாக அலசுவோம்.
கண்டிப்பா. நீங்க சொன்ன மாதிரி இந்த வரிகள் அருட்பெருஞ்சோதிங்கிறத வெறும் பேரா மட்டும் பார்க்கல, அதோட குணாதிசயங்கள், அதோட தன்மைகளை விவரிக்குது.
ஓ, அப்படிங்களா?
ஆமா, அது தூய அறிவு, அதுவே உண்மை, அதுவே பேரானந்தம், அப்புறம் வேதாந்தம், சித்தாந்தம் மாதிரி தத்துவ மரபுகளோட சாரம், இல்லைன்னா அதோட உச்சநிலை அப்படின்னு பலவிதமா வர்ணிக்கிறத நாம பார்க்கலாம்.
இதுல முதல்ல கவனிக்க வேண்டியது வெளிங்கிற சொல் நிறைய இடத்துல வருது.
ஆமா,
குறிப்பா மெய்ப்பொருள் வெளி, சுகப்பெரு வெளி அப்படின்னு. இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. இந்த வெளினா என்ன? வெறும் இடமா இல்ல வேற ஏதாவது ஆழமான அர்த்தம் இருக்கா?
நல்ல கேள்வி. ஏன்னா வெளினோடனே நமக்கு ஆகாயம் இல்லைன்னா காலி இடம் ஞாபகம் வரும்.
ஆமா.
ஆனா இங்க அது மட்டும் இல்ல, அதையும் தாண்டி ஒரு தத்துவ பார்வை இது. மெய்ப்பொருள் வெளினா உண்மையா, அதாவது அந்த மெய்ப்பொருளையே தனக்குள்ள வச்சிருக்கிற, அதை வெளிப்படுத்துற ஒரு எல்லையே இல்லாத பரந்த நிலை.
ஓஹோ, எல்லையில்லாத நிலையா?
அதே மாதிரி தான் சுகப்பெற வெளி. அது வெறும் சந்தோஷம் இல்ல, கரை காண முடியாத எல்லையற்ற பேரானந்தத்தோட ஒரு பெரிய வெளி அது.
அப்போ எதுக்கு இந்த வெளிங்கிற உருவகத்தை பயன்படுத்துறாங்க?
அருட்பெருஞ்சோதியோட அந்த எல்லையற்ற, உருவமற்ற, எங்கேயும் நிறைஞ்சிருக்கிற தன்மையை உணர்த்துறதுக்கு தான்.
அது ஒரு குறிப்பிட்ட வடிவத்துக்குள்ளேயோ இடத்துக்குள்ளேயோ அடங்காது இல்லையா?
அதுக்காகத்தான் இந்த வெளிங்கிற வார்த்தை.
புரியுது புரியுது. அப்போ இந்த அருட்பெருஞ்சோதிக்கும் வேதாந்தம் சித்தாந்தத்துக்கும் என்ன தொடர்பு? சுத்த வேதாந்தம் அருட்பெருஞ்ஜோதி, சுத்த சித்தாந்தம் அருட்பெருஞ்ஜோதி அப்படின்னு வருதே.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இணைப்பு. இங்க சுத்த அப்படின்னா தூய்மையான, அதாவது எந்த கலப்படமும் இல்லாததுன்னு அர்த்தம்.
சரி.
சொல்லப்போனா வேதாந்த தத்துவத்தோட தூய சாரம் எதுவோ அதுவே அருட்பெருஞ்ஜோதி. அதே மாதிரி சித்தாந்த தத்துவத்தோட அடிப்படை கரு, அதோட உண்மையான சாரம் எதுவோ அதுவும் அருட்பெருஞ்ஜோதி தான் சொல்றாங்க.
அப்போ வெறுமனே தொடர்பு இருக்குன்னு சொல்லாம?
அதான், வெறுமனே தொடர்புடையதுன்னு சொல்லல, அந்த தத்துவங்களோட இறுதியான கலப்படம் இல்லாத உண்மை, அதோட உச்சநிலையே அருட்பெருஞ்சோதி தான் காட்டுது.
ஓ, அப்போ இது எல்லா தத்துவங்களுக்கும் பொதுவான ஒண்ணா?
ஆமா, ஒரு வகையில அப்படி சொல்லலாம். அருட்பெருஞ்சோதிங்கிறது ஒரு குறிப்பிட்ட தத்துவத்துக்குள்ள மட்டும் அடங்காம எல்லாத்தோட சாரமாகவும் இருக்குங்கிறத இது காட்டுது.
சரி சரி. இந்த எல்லையில்லாத அருள்வெளி, தத்துவங்களோட சாரம், இதெல்லாம் புரியுது. ஆனா இத அனுபவத்துல உணர்ற இடம் இல்லனா நிலைன்னு ஏதாவது இந்த வரிகள் சொல்லுதா?
ஏன்னா அமல சிற்சபை, அரிய சிற்றம்பலம், தனிச்சிற்சபை இந்த மாதிரி வார்த்தைகளும் வருதே. இது அந்த வெளிங்கிற ஐடியால இருந்து எப்படி மாறுபடுது?
ரொம்ப நுட்பமா கவனிச்சிங்க, நல்ல கேள்வி. வெளிங்கிறது அதோட எல்லையற்ற தன்மையை காட்டுதுன்னு சொன்னோம் இல்லையா?
ஆமா.
இந்த சபை, அம்பலம் அப்படிங்கிற சொற்கள் அது உணரப்படுற இடம், இல்லனா அது பிரகாசிக்கிற உணர்வு நிலைகளை குறிக்குது.
உணர்வு நிலைகளா?
ஆமா. இப்போ அமல சித் சபைனா மலமே இல்லாத, எந்த மாசமும் இல்லாத முற்றிலும் தூய்மையான ஞானவழி, ஒரு பியோர் கான்சியஸ்னஸ் நிலை.
ஓ, ஓகே.
அரிய சிற்றம்பலம்னா சாதாரணமா அடைய முடியாத ரொம்ப நுட்பமான உயர்ந்த ஞான நிலை. அரியனாலே கிடைக்கிறது கஷ்டமானது இல்லையா?
ஆமா.
அப்புறம் தனிச்சிற்ப சபைனா அதுக்கு நிகர அதுவேதான், ஒப்பற்ற தனித்துவமான ஞான சபை. இந்த இடங்கள் எல்லாமே நம்மளோட சாதாரண மன உணர்வு நிலைகளை தாண்டின ரொம்ப உயர்ந்த ஆன்மீக அனுபவ நிலைகள்.
அப்போ ரொம்ப உயர்ந்த நிலைகள்.
ஆமா. இதத்தான் ஒரு வரியில துரியமேல் வெளி அப்படின்னு சொல்றாங்க. நம்மளோட விழிப்பு, கனவு, உறக்கம்னு மூணு நிலை இருக்குல்ல, அதையும் தாண்டின நாலாவது நிலை துரியம். அதுக்கும் மேலான ஒரு வெளி, ஒரு நிலைதான் இந்த அருட்பெருஞ்ஜோதி உணரப்படுற இடம்.
அப்போ ஒட்டுமொத்தமா பார்த்தா இந்த வரிகள் அருட்பெருஞ்சோதிய எப்படி காட்டுதுன்னு சொல்லலாம். அது வெறும் ஒளி மாதிரி இல்ல.
அது வெறும் ஒளி இல்ல, அதுவே உண்மை, அதுவே பேரானந்தம். அது தூய்மையான உணர்வு நிலைகள்ல உணரப்படுற ஒரு எல்லை இல்லாத பெரிய வெளி.
அதே சமயம் தத்துவங்களோட சாரமாவும் இருக்கு.
கரெக்ட். வேதாந்தம், சித்தாந்தம் மாதிரி முக்கிய தத்துவங்களோட அடிப்படை சாரமாவும் இருக்கு. இத நாம தொகுத்து சொல்லலாம்.
ஆக அருட்பெருஞ்சோதிங்கிற ஒன்ன மையமா வச்சு அதோட வெவ்வேறு பரிமாணங்களை காட்டுறாங்க.
மிகச் சரியா சொன்னீங்க. மெய்ப்பொருள், ஆனந்தம், ஞான சபை, தத்துவ சாரம்னு எப்படி வர்ணிச்சாலும் எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கிறது அந்த அருட்பெருஞ்சோதி தானு அந்த வார்த்தை திரும்ப திரும்ப வர்றது வலியுறுத்துது.
பல அனுபவங்களையும் தத்துவ உண்மைகளையும் ஒன்னா இணைக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, அது ஒரு மையப்புள்ளி மாதிரி.
சரி, இத கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு இறுதி சிந்தனை. இந்த வரிகள்ல வெளி, மெய்ப்பொருள் வெளி, சுகப்பெரு வெளி, துரிய மேல்வெளி இந்த சொல் திரும்ப திரும்ப அழுத்தமா வரத பார்த்தோம் இல்லையா? அருட்பெருஞ்சோதிய ஒரு குறிப்பிட்ட ஒளி வடிவமா மட்டும் நினைக்காம, இல்ல ஒரு உருவமா மட்டும் பார்க்காம, VAllalar சொல்ற மாதிரி ஒரு எல்லையில்லாத கருணை நிறைஞ்ச எங்கேயும் பரவி இருக்கிற ஒரு பெரும் வெளியா அத பாவித்து உணர்ந்தா, அந்த அனுபவம் உங்களுக்கு எதை உணர்த்தும்னு நினைக்கிறீங்க? அந்த எல்லையற்ற தன்மையில நீங்க மூழ்கும்போது உங்களுக்குள்ள என்ன வெளிப்படலாம்? இத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன்.
விமலபோதாந்தமா அருட்பெருஞ்ஜோதி மெய்பொருள் வெளியெனும் அருட்பெருஞ்ஜோதி அமல சிற்சபையில் அருட்பெருஞ்ஜோதி பெரிய நாதாந்த அருட்பெருஞ்ஜோதி பெருநிலை வெளியெனும் அருட்பெருஞ்ஜோதி அரிய சிற்றம்பலத்து அருட்பெருஞ்ஜோதி சுத்த வேதாந்த அருட்பெருஞ்ஜோதி துரியமேல் வெளியெனும் அருட்பெருஞ்ஜோதி அந்தகு சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி சுத்த சித்தாந்த அருட்பெருஞ்ஜோதி சுகப்பெருவெளியெனும் அருட்பெருஞ்ஜோதி அந்தனி சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி.